ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சிபி தமிழரசி சீரியலை பற்றி தான் நம்ம இந்த வீடியோக்குள்ளே நம்ம பார்க்க போகிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். சிபியும் தமிழும் ஒன்றா ரூமில் இருந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே அதிர்ச்சி அடைகிறாங்க. அப்போ வந்து அவங்க கணேசும் அமுதாவும் வெண்பா கிட்ட சொல்லிட்டு இருக்கவும் அடுத்ததாக பார்த்தோம்னா இந்த விஷயம் ஜானு காதுக்கும் வருது. அப்போ ஜானு வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, எப்படியோ அவங்க ரெண்டு பேரும் சந்தோஷமாக வாழ ஆரம்பிச்சிட்டாங்க, அதுவே போதும்னு சொல்லிட்டு இருக்கவும் அப்போ உடனே வந்து அவங்க அமுதா வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, இங்கே பாருங்கத்த என் பொண்ணோட வாழ்க்கைக்கு என்ன பதில் அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவும் உடனே வந்து ஜானு சொல்லிட்டு இருக்கிறாங்க, இங்கே வெண்பாங்க வா அப்படின்னு சொல்லி கூப்பிடுவோம். உடனே வெண்பாவும் வராங்க. இங்கே பாரு வெண்பா, சிபி வாழ்க்கையில இனிமேல் யாருமே தலையிடக்கூடாது, சிபிக்கு கல்யாணம் முடிஞ்சிருச்சுது, அதனால நம்மள சிபி வாழ்க்கையில யாருமே தலையிடக்கூடாது, இது எல்லாருக்கும் சேர்த்துதான் அப்படின்னு சம்யுக்தாவையும் சேர்த்து சொல்லவும் வெண்பாவுக்கு நல்ல மாப்பிள்ளையை பார்த்து நானே வந்து முன்னாடி நின்று கல்யாணத்தை நடத்தி வைப்பேன், அவளுக்கு என்னென்ன தேவையோ அது எல்லாமே நானே செஞ்சு கொடுப்பேன், அதனால இனிமேல் அவள் வெண்பாவோட கல்யாண விஷயத்தை பற்றி யாரும் கவலைப்பட தேவையில்லை அப்படின்னு சொல்லவும் இது கெட்டதுமே உடனே கணேஷ் வந்து நினைக்கிறாங்க, இந்த ஒட்டுமொத்த சொத்துக்கும் என் பொண்ணு தான் வந்து ஆண்டை அனுபவிக்கணும்னு சொல்லிக்கிட்டு நாங்கள் திட்டம் போட்டிருந்தோம்னா இவங்க என்ன வந்து என் பொண்ணுக்கு வேற ஒரு மாப்பிள்ளை பார்ப்பாங்களாமே அப்படின்னு சொல்லிக்கிட்டு கணேஷ் வந்து வெறுப்போடு இருந்துட்டு இருக்கவும் அடுத்ததாக பார்த்தோம்னா சிபியையும் தமிழும் அவங்க கூப்பிடுறாங்க. அப்போ வந்து ரெண்டு பேருமே வராங்க. இங்கே பாரு, உங்கள் ரெண்டு பேருக்கும் தாலி பிரித்து கோக்குற ஃபங்க்ஷன் வெள்ளிக்கிழமை வச்சிருக்கிறேன், அதனால அதுக்குள்ள வேலையெல்லாம் பார்க்க போறேன், அதே மாதிரிக்கு நீங்களும் வந்து நம்மளும் உங்க வாழ்க்கையில சந்தோஷமா நீங்க வாழ ஆரம்பிக்கணும் அப்படின்னு சொல்லவும் இது கெட்டதுமே சிபி வந்து எரிச்சலோட இருந்துட்டு இருக்கிறாங்க. தமிழ் கிட்ட வந்து சிபி வந்து கேட்டுட்டு இருக்கிறாங்க, உண்மையை சொல்லு தமிழ், நேற்றுக்கு என்ன நடந்துச்சுது, எனக்கு வந்து நீ ரூமுக்குள்ள வந்த அது மட்டும்தான் எனக்கு ஞாபகத்துல இருக்குது, அதுக்கப்புறம் என்ன நடந்துச்சுன்னு எனக்கு கொஞ்சம் கூட ஞாபகம் வர மாட்டேங்குது, என்ன நடந்துச்சுன்னு நீ சொல்லு அப்படிங்கவும் உடனே வந்து என்னங்க இப்படிலாம் பேசிட்டு இருக்கிறீங்க, போங்க எனக்கு கூச்சமாக இருக்காது அப்படின்னு சொல்லிக்கிட்டு தமிழ் போகவும் உடனே சிபி வந்து ஐயோ என்ன நடந்துச்சுன்னு தெரியலன்னு சொல்லிட்டு எரிச்சலோடு இருந்துட்டு இருக்கிறாங்க. இங்கே பார்த்தோம்னா சம்யுக்தா வந்து சிபியை போட்டு திட்டிட்டு இருக்கிறாங்க, இதெல்லாம் உனக்கு தேவைதானே அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது இங்கே பாரு நானே எரிச்சலோடு இருந்துட்டு இருக்கிறேன், நீ வேற வந்து என்னை எரிச்சல் படுத்திட்டு இருக்காது அப்படின்னு சொல்லவும் அடுத்தது தமிழ் வந்து காஃபி கொண்டுட்டு வந்து உங்க கொடுக்குறாங்க. இந்தாங்க காஃபி குடிங்க அப்படிங்கவும் உடனே எல்லாருமே பார்த்துட்டு இருக்கிறாங்க. அப்போ மீனா உடனே பார்த்துட்டு இருக்கவும் உடனே தமிழ் வந்து சொல்றாங்க, என்னத்த உங்களுக்கு காஃபி கொண்டுட்டு வரட்டுமான்னு கேட்கவும் உடனே அதெல்லாம் எனக்கு ஒன்றும் வேண்டாம் அப்படிங்கிறாங்க. உடனே சிபி வந்து ஃபர்ஸ்ட் காப்பி எடுக்காம இருந்துட்டு இருக்கவும் என்னங்க சிபி காப்பி எடுத்துக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கோம். உடனே சிபி கொஞ்ச நேரமாக பார்க்குறாங்க. அப்போ காஃபி எடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு சம்யுக்தாவும் வெண்பாவும் நினைக்கவும் சிபி வந்து அந்த காஃபி எடுத்து அவங்க குடிக்க ஆரம்பிச்சிருந்தாங்க. உடனே வந்து சம்யுக்தாவும் அவங்க வெண்பாவும் பார்க்குறாங்க, இவர் என்ன போகிற போக்க பார்த்தாக்கி தமிழை பொண்டாட்டியே ஏற்றுக்கிடுவார் போலுக்கு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் அடுத்ததாக பார்த்தோம்னா வந்து தமிழ் வந்து உங்களுக்காக இன்னைக்கு என் கையாலே சமையல் பண்ண போறேன்னு சொல்லிட்டு தமிழ் சமையல் பண்ணுறதுக்காக போகிறாங்க. அப்போ அங்கே வந்து அமுதா வராங்க. அம்மா நீ எதுக்காக இப்போ கிச்சனுக்குள்ளெல்லாம் வந்து இந்த வேலையெல்லாம் செஞ்சுட்டு இருக்கிற அப்படிங்கவும், என்ன சித்தி என் வீட்டில் நான் வேலை செய்கிறேன், அதுவும் என் புருஷனுக்காக பார்த்து பார்த்து நான் சமையல் பண்ணிட்டு இருக்கிறேன் அப்படிங்கவும், என்ன பேசிட்டு இருக்கிற அப்படிங்கும்போது ஆமா சித்தி அப்படிங்கவும், இங்கே பாரு இன்னும் என்னை சித்தின்னா நீ சொல்லிட்டு இருக்கக்கூடாது அப்படிங்கவும், அவருக்கு நீங்கள் அத்தைன்னா எனக்கு வந்து நீங்கள் சித்தி தானே, இதில் என்ன இருக்குது, எல்லாமே முறையாக தானே நம்ம கூப்பிடணும், அதனால தான் நான் சித்தின்னு கூப்பிடுறேன், இங்கே பாருங்க நான் வந்து சமையல் பண்ணியிருக்கிறேன், எல்லாம் டேஸ்ட் பண்ணி பாருங்க, எப்படி இருக்குன்னு பாருங்க அப்படிங்கவும் உடனே வந்து அவங்க அமுதா வந்து முறைச்சிக்கிட்டு அங்கே போறாங்க. அங்கே பாருங்க, அவ பண்ணக்கூடிய எதுவுமே எனக்கு சுத்தமாக பிடிக்கல, அவ ரொம்ப ஓவராக தான் பண்ணிட்டு இருக்கிறா அப்படின்னு கணேஷ் கிட்ட சொல்லிட்டு இருக்கவும், நான் என்னமா பண்றதுக்கு எனக்கும் ஒன்றும் புரிய மாட்டேங்குது, இவ வந்து ரொம்ப ஓவரா பண்ணிட்டு இருக்காளே, இதுல வேற அந்த சிபி வேற இந்த மாதிரிக்கு பண்ணி வச்சிருக்கிறான், இப்ப எல்லாமே நம்ம கைமீறி போன மாதிரி இருக்கு அப்படிங்கவும், அது மட்டுமா இங்க என்னன்னா அத்தை வந்து வெண்பாவுக்கு வேற மாப்பிள்ளை பார்த்து கல்யாணம் பண்ணி வைக்கிறேன்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. இதெல்லாம் போற போக்க பார்த்தாக்கி நம்ம கடைசியில வீட்டை விட்டு போக வேண்டியதான் போலுக்கு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் இப்ப வெண்பா சொல்றாங்க, அது மட்டும் நடக்கவே நடக்காது அப்படிங்கும் போது, இல்ல வெண்பா எனக்கு என்னமோ வந்து போற போக்க பார்த்தாலே சரியில்லை, இந்த சிபி வேற நம்ம நினைக்கிற மாதிரிக்கு இல்லாம அவன் வேற இப்படிலாம் பண்ணிட்டு இருக்கிறான், இதனாலதான் தமிழ் வந்து அதிகாரத்தை கையில எடுத்துட்டு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும், அடுத்ததா பார்த்தோம்னா தமிழ் இருக்கவும் அப்ப சிபி எங்க வராங்க, இங்க பாரு தமிழ், நான் சொல்றது கேளு, ஏதோ ஒரு நாள் நம்ம சேர்ந்து இருந்துட்டோம், ஆனால் அதுக்காக எப்போவுமே நம்ம வந்து கணவன் மனைவியாக இருப்போம்னு சொல்லி மட்டும் நீ நினைக்காத. அது மட்டும் இல்லாமல் இந்த தாலி பிரித்து கோக்குற ஃபங்க்ஷன்லாம் எனக்கு சுத்தமாக எனக்கு விருப்பமே கிடையாது, அதனால தாலி பிரித்து கோக்குற ஃபங்க்ஷனில் நடக்கவே நடக்காது அப்படிங்கவும் உடனே வந்து தமிழ் சொல்கிறாங்க, அப்படியா அதையும் தான் பார்த்துடலாம், கல்யாணமே நடந்துருச்சு தான், இந்த தாலி பிரித்து கோக்குற ஃபங்க்ஷன் நடத்த முடியாதா என்ன அப்படிங்கவும், என்ன தமிழ் நீயும் ஜானுமாவும் சேர்ந்துக்கிட்டு இந்த மாதிரிலாம் பண்ணிட்டு இருக்கிறீங்களா, என் கல்யாணத்துல தான் ரெண்டு பேருமே வந்து நாடகம் போட்டு இப்படிலாம் பண்ணிட்டீங்க, அதே மாதிரிக்கு தாலி பிரித்து கோக்குற ஃபங்க்ஷன்லையும் வந்து இந்த ஃபங்க்ஷன் நடக்கும்னு சொல்லிட்டு கொஞ்சம் கூட கனவு கண்டுறாதீங்க, கண்டிப்பாக அது நடக்கவே நடக்காது அப்படிங்கவும், நான் எங்க கனவு காண போறேன், அது உண்மையிலே நிஜத்திலே நடக்க தான் போகுது அப்படிங்கவும், அப்படியா அதையும் நான் பார்த்துடலாம் அப்படிங்கும் போது அதை என்ன பார்த்துடலாம் அப்படின்னு தமிழ் சொல்லிட்டு இருக்கிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா சிபி வந்து சம்யுக்தாட்ட சொல்லிட்டு இருக்கிறாங்க, இந்த தாலி பிரிச்சு கோக்குற ஃபங்க்ஷன் வந்து நடக்கவே நடக்கக்கூடாது அப்படிங்கும்போது அது எப்படி சிபி முடியும், அதுதான் ஜானுமா எல்லா ஏற்பாடுமே தடப்படலான்னு பண்ணிட்டு இருக்காங்களே, அப்படி இருக்கும்போது நம்மளால என்ன பண்ண முடியும் அப்படிங்கும்போது, அப்படியா இந்த சிபியோட இன்னொரு முகம் இருக்குது, அதை அவங்கள்ட்ட நான் காட்டுதேன், ஏதோ அன்னைக்கு வந்து என்னென்னமோ நாடகத்தை போட்டு அவங்க இப்படிலாம் வந்து என்ன வந்து தமிழ் கழுத்துல தாலி கட்ட வச்சுட்டாங்க, ஆனா அதே மாதிரிக்கு இந்த தாலி பிரிச்சு கோக்குற ஃபங்க்ஷனும் வந்து நடத்திடலான்னு சொல்லிட்டு அவங்க நினைக்கவே முடியாது, ஏன்னா அன்னைக்கு நான் அந்த ஊர்ல இருக்க போறது கிடையாது அப்படிங்கிறாங்க. இப்படி சொன்னதுமே சம்யுக்தா அவங்க வந்து பாக்குறாங்க, பரவாயில்லையே இது கூட நல்லா தானே இருக்குது அப்படிங்கும்போது, என்ன சிபி அப்போ வந்து ஊர்ல இருக்க மாட்டீங்களா அப்படிங்கும்போது, நான் இந்த ஊர்ல இருந்தா தானே அவங்க இப்படிலாம் வந்து இந்த ஃபங்க்ஷன்லாம் பண்ணுவாங்க, நான் அந்த ஊர்ல இல்லாம போயிட்டோம்னா என்ன பண்ண முடியும் அப்படிங்கும்போது, அது எப்படி சிபி நீங்க ஊரை விட்டே போக முடியும், அதுக்கு ஏதாவது ஒரு காரணம் வேணும்ல அப்படிங்கும்போது, காரணம் இல்லைன்னா என்ன, காரணத்தை உண்டாக்கிற வேண்டியது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும், அடுத்து பார்த்தோம்னா ஜானு வந்து தமிழை கூப்பிடுறாங்க. அப்போ தமிழ்கிட்ட கேட்டுட்டு இருக்கிறாங்க, இங்க பாரு தமிழ், நேற்றுக்கு ராத்திரி வந்து நடந்தது எல்லாமே நீ சொன்னது எல்லாமே பொய்ன்னு எனக்கு நல்லாவே தெரியும் அப்படிங்கிறாங்க. இப்படி சொன்னதுமே தமிழ் வந்து ஜானுவை பார்க்குறாங்க. ஆமாம் நீ வந்து எல்லார்கிட்டையும் வேணா இப்படி பொய் சொல்லி ஏமாத்தலாம், ஏன் சிபியே கூட நீ ஏமாத்தலாம், ஆனால் என்கிட்ட நீ ஏமாற்ற முடியாது, உங்களுக்குள்ள எதுவுமே நடக்கலைன்னு எனக்கு நல்லாவே தெரியும் அப்படின்னு ஜானு சொல்லவும், இப்படி சொன்னதுமே உடனே வந்து தமிழ் வந்து பார்க்குறாங்க. ஏன்னா ஜானுமா சொன்னது எல்லாமே உண்மைதான், நம்ம இவ்வளவு தூரம் நடிச்சுக்கிட்டு தான் இருக்குமே தவிர ஆனால் அவருக்கு எனக்கு எதுவுமே நடக்கலை அப்படின்னு சொல்லிக்கிட்டு தமிழ் வந்து நினைக்கவும், அப்போ ஜானு வந்து சொல்கிறாங்க, என் தமிழை பற்றி எனக்கு தெரியாதா என்ன, அவ எப்பவுமே வந்து எதை பத்தி யோசிப்பான்னு எனக்கு நல்லாவே தெரியும். சிபி வந்து உன்னை மனசார ஏத்துக்கிற வரைக்கும் நீ இந்த மாதிரிக்கெல்லாம் வந்து நடக்க மாட்டேன், இந்த மாதிரிக்கெல்லாம் நடக்கவும் செய்யாது அப்படிங்கிறது எனக்கு நல்லாவே தெரியும். எப்போ சிபி உன்னை மனசார ஏத்துப்பானோ அப்பந்தான் உங்களுக்குள்ள எல்லாமே நடக்கும். அதுக்கு தான் நீ சம்மதிப்பேன்னு எனக்கு அதுவும் நல்லாவே தெரியும். ஆனால் இவங்க எல்லாருமே வந்து ஏமாந்துருக்கலாம் உன் நடிப்பில், ஆனால் என்ன நீ ஏமாற்ற முடியாது அப்படிங்கவும் உடனே தமிழ் வந்து ஜானுவோட கையை பிடிச்சிட்டு அவங்க கண்கலங்கி அழுதுட்டு இருக்கிறாங்க. ஜானுமா, நான் எல்லாரையும் நான் ஏமாத்திரலாம், ஆனால் உங்களை என்னால் ஏமாற்ற முடியாது அப்படின்னு சொல்லும் போது என் தமிழை பற்றி எனக்கு தெரியாதா, அதே மாதிரிக்கு என் சிபியை பற்றி எனக்கு நல்லாவே தெரியும். அவன் எப்படிப்பட்டவன்னு சொல்லிட்டு எனக்கு நல்லாவே தெரியும். அவன் ட்ரிங்க்ஸ் பண்ணாலும் சரிதான், ஆனால் அவன் வந்து கரெக்டாக இருப்பான்னு எனக்கு நல்லாவே தெரியும். உங்கள் ரெண்டு பேரை பற்றியும் நான் புரிஞ்சு வச்சிருக்கிறது மேலே யார் உங்களை புரிஞ்சு வச்சிருக்க போறா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் உடனே தமிழ் வந்து கண்கலங்குறாங்க. அப்போ உடனே வந்து ஜானு சொல்கிறாங்க, எங்கள் பாரு தமிழ், கூடி சீக்கிரமே உங்களுக்கு ரெண்டு பேருக்கும் எல்லாம் நல்ல மாதிரிக்கு நடக்க தான் போகுது. சிபியும் உன்னை மனசார உன் பொண்டாட்டியை அவன் ஏற்றுக்க தான் போகிறான். அந்த நாள் கூடி சீக்கிரமே வரதான் போகுது அப்படின்னு சொல்லவும் இது கிட்டதுமே தமிழ் வந்து அப்படியே ஜானுவை பார்க்குறாங்க. அப்போ வந்து ஜானு சொல்கிறாங்க, இங்கே பாரு தமிழ், நீ கண்கலங்கிற கூடாதும்மா, நீ இந்த வீட்டுக்கு வந்து மகாலட்சுமியாக்கும். அடுத்தது தாலி பிரித்து கோக்குற ஃபங்க்ஷனுக்காக எல்லாமே ரெடி பண்ணிட்டு இருக்குது. அதனால வந்து உனக்கு புடவை, அவனுக்கு வந்து பட்டு வச்சு சட்டையெல்லாம் எடுக்கணும் அப்படிங்கும்போது ஜானுமா இப்போ இந்த நிலைமையில இது தேவைதானா அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கும்போதே எங்க பாரு எல்லாம் நடக்க வேண்டிய நல்ல நேரத்தில் எல்லாமே நடக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் அப்போ தமிழ் வந்து ஜானுவை பார்க்குறாங்க. ஆமாம், எல்லாமே வந்து அந்தந்த நேரத்தில் நடக்கணும். சரி, அம்மா கிட்ட இந்த விஷயத்தை பற்றி நான் சொல்லணும், வா நாம அம்மா கிட்ட போய் சொல்லிட்டு வரலாம் அப்படிங்கவும் இப்படி சொன்னதுமே தமிழ் வந்து தடுக்கிறாங்க. இல்லை ஜானுமா, நானே அம்மாவை பார்த்து நான் சொல்லிட்டு வந்துடுது அப்படிங்கும்போது ஏன் நான் சொல்லக்கூடாதான்னு கேட்கும்போது இல்லை உங்களுக்கே வேலையாக இருக்கும்ல, அதனால தான் நான் அம்மா கிட்ட சொல்லிட்டு கொஞ்ச நேரம் இருந்து நான் பேசிட்டு வரோம் அப்படின்னு சொல்லவும் சரி இது அம்மா நீ போய் சொல்லிட்டு வா அப்படிங்கவும் உடனே வந்து தமிழ் தன்னோட அம்மாவை பார்த்து இந்த விஷயத்த சொல்றதுக்காக வராங்க. அடுத்ததான் என்ன நடக்க போகுதுன்னு சொல்லி பார்க்கலாம்.